ගරු තුරේරාසා රවිහරන් මන්ත්‍රීතුමා මිනිත්තු 4ක කාලයක් ලැබෙන ඔබතුමාට.
சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் விவாதத்தில் உரையாற்றுகின்றேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, முல்லைத்தீவு மாவட்டத்தில் 6 பிரதேச செயலாளர் பிரிவுகள், 136 கிராம அலுவலர் பிரிவுகள், இலங்கையில் 25 மாவட்டங்கள், அதிலும் மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக முல்லைத்தீவு சொல்லப்படுகின்றது. வறுமையில் முதலாவது அல்லது இரண்டாவது என்ற இடத்தில் முல்லைத்தீவு மாவட்டம் உள்ளடக்கப்படுகின்றது. 6 பிரதேச செயலாளர் பிரிவுகள், ஆனால் 4 பிரதேச சபைகளே உண்டு. மக்கள் அதிகமாகவும் நிலங்கள் கூடுதலாகவும் உள்ள 2 பிரதேச செயலகங்கள் ஒன்றாக சேர்ந்து பிரதேச சபையாக இருக்கின்ற நிலைமையானது அந்தந்த பிரதேச செயலக பிரிவுகளின் மக்களை பாதிக்கின்ற விடயம். புதுக்குடியிருப்பு, ஒட்டுசுட்டான் 2 பிரதேச செயலாளர் பிரிவுகளுமே புதுக்குடியிருப்பு பிரதேச சபையாக இயங்குகின்றது. வடக்கு மாகாண சபையின் காலத்திலிருந்தே இந்த கோரிக்கையை உரிய வகையில் மக்களும் மக்கள் பிரதிநிதிகளும் வைத்து கொண்டுதான் வருகின்றார்கள். ஆனால் இன்று வரை இதற்கான தீர்வுகள் இந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த மக்களுடைய பிரதிநிதி என்ற வகையில் கேட்கின்றேன், இந்த விடயத்தில் தீர்வை வழங்கி முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு உதவுங்கள். அடுத்தது ஆளணி விடயங்கள். பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் நிர்வாகத்தின் கீழ் உள்ள முல்லைத்தீவு மாவட்ட செயலகமும் மற்றும் பிரதேச செயலகங்களின் தேவைப்பாடுகள் மற்றும் பிரச்சனைகள் இவைகள் இந்த குறைபாடுகள் தீர்க்கப்பட்டாலே மாவட்டத்தின் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மாவட்டத்தில் மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்களில் பதவி நிலை உத்தியோகத்தர்கள் உட்பட உத்தியோகத்தர் வெற்றிடங்களை தருகின்றேன். நிர்வாக சேவை 2, கணக்காளர் சேவை 3, திட்டமிடல் சேவை 6, பொறியியல் சேவை 1, முகாமைத்துவ உதவியாளர் சேவை 91,
ගරු මන්ත්‍රීතුමා තව මිනිත්තු 2ක කාලයක් තිබෙන්නේ.
தொழில்நுட்ப அலுவலர் 8, தகவல் தொழில்நுட்ப உத்தியோகத்தர் 6, சாரதி 6, அலுவலக பணியாளர் 17. மொத்தம் 140 பணியாளர்கள் அங்கு இல்லாமல் மாவட்ட செயலகமும் பிரதேச செயலகங்களும் இயங்குகின்றன. கௌரவ அமைச்சர் அவர்களே, மாவட்டத்தின் நிர்வாகத்தை சீராக மக்களுக்கான சேவைகளை ஒழுங்கான முறையில் செய்வது என்பது அனைத்து மாவட்டங்களுக்கும் அவசியம். மிகவும் பின்தங்கிய மாவட்டத்துக்கு மிகவும் அவசியம். இன்னொரு விடயம் குறிப்பிட வேண்டும். கடமையாற்றும் உத்தியோகத்தர்களில் அதிகமானவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்கள். சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக கடமை புரிபவர்களாகவும் காணப்படுகின்றார்கள். பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்கும் நிலையில் அதிலும் அதிகமானவர்கள் யாழ் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இந்த நிலையில் இயலக்கூடிய அளவுக்கு நிறைவான சேவையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரிதும் சிரமப்படுகின்றார்கள். மாவட்ட செயலாளர் உட்பட பணியாற்றும் உத்தியோகத்தர்களை நான் பாராட்டுகின்றேன். இந்த குறைபாடுகளை தீர்க்க உதவுங்கள் அமைச்சர் அவர்களே. அடுத்து முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தின் கட்டிட வேலையின் முதலாம் கட்டம் 2014ஆம் ஆண்டு பூர்த்தியடைந்து சுமார் 10 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் அதனுடைய இரண்டாம் கட்ட பணிகள் ஆரம்பிக்கப்படாமல் உள்ளன. அலுவலர்களுக்கு இடவசதி இல்லாமல்
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
1 minutes please. அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். இந்த குறைபாடுகள் உங்களுடைய ஆட்சியில் தீர்க்கப்பட வேண்டும் அமைச்சர் அவர்களே. பெயரளவில் பின்தங்கிய மாவட்டமாக இருப்பதற்கு இலங்கையின் நிர்வாகமும் காரணம். இந்த புறக்கணிப்புகள் வேண்டாம். உங்கள் பிள்ளைகள் தான் 25 பேரும், அதாவது 25 மாவட்டங்களும் எல்லோரையும் சமமாக பாருங்கள். கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுடைய செயல்பாடுகளில் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. நிலைமைகள் சீராகும் என்று நம்புகின்றோம். இது தவிர மாவட்டத்தில் பல துறைகளிலும் இப்படியான குறைபாடுகள் உள்ளன. அந்தந்த அமைச்சுக்களோடு நாங்கள் கதைக்கின்றோம். தயவு செய்து அமைச்சர் அவர்களே தீர்த்து வையுங்கள். நான் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர். இந்த குறைகள் வவுனியா, மன்னார் மாவட்டங்களிலும் உண்டு. தயவு செய்து எங்களை ஒதுக்கி விடாமல் இந்த குறைபாட்டுகளை
ගරු මන්ත්‍රීතුමා වේලාව අවසන්.
நன்றி.